தேவாரம் ஏழாம் திருமுறை பாடல் 61 சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாட்டு திருக்கானப்பேர். இறைவன் காளையீசுவரர். சிறைவி சொர்ணவல்லி. பண் புறநீர்மை. திருச்சிற்றம்பலம். தொண்டரடி தொழழும் தொழழும் சோதி இளம்பிறையும் சூதனமென் முளையால் பாகமும் ஆகிவரும் புண்டரிக பரிசாமேனியும் வானவர்கள் பூசல் இட கடல் நஞ்சு உண்ட கருத்து அமரும் கொண்டல் எனத் திகழும் கண்டமும் என் தோளும் கோல நறுஞ்சடை மேல் வண்ணமும் கண்குளிர கண்டு தொழப் பெறுவது என்று கொலோ அடியேன். கார்வயல் சூழ் கானப்பேர் உரை காளையே. கூதலிடஞ்செயிடும் சடையும் கோளரவும் விரிவும் போக்கு இறகும் மல குளிர்மா மத்தமும் ஒத்து உணதாள் ஓதல் உணர்ந்து அடியார் உன் பெருமைக்கு நினைந்து உன் உருகா விரசும் ஓசையை பாடலும் நீ ஆதல் உணர்ந்து அவரோடு அன்பு பெருத்து அடியேன் அங்கையில் மாமலர் கொண்டு என்கனது அல்லல் கெட காதல் உறத் தொழுவது என்று கொலோ அடியேன். கார்வயல் சூழ் கானப்பேர் உரை காளையே. நான் உடை மாடு எனவே நன்மை தரும் பரனை நற்பதம் என்று உணர்வார் சொற்பதமார் சிவனை தேனிடை இன்னமுதை மற்ற அதனில் தெளிவை தேவர்கள் நாயகனை பூவுயர் சென்னியனை வானிடை மாமதியை மாசரு சோதியனை மாருதமும் மணலும் மண் தளமா தளமுமாய கானிடை மானடன் என்று எய்துவது என்று கொலோ கார்வயல் சூழ் கானப்பேர் உரை காளையே. செற்றவர் முப்புறம் மற்று அட்ட சிலை தொழிலார் சேவகம் முன் நினைவார் பாவகமும் தெரியும் குற்றமில் தன்னடியார் கூறும் இசை பரிசும் கோசிகமும் அறையில் கோவணமும் மதலும் மல் திகழ் தென்புயமும் மார்பு கிடை நீரு துதை மாமலை மங்கை உமை சேரு சுவடும் புகழ கட்டடமும் பரவி கைத்தொழல் என்றே கொலோ கார்வயல் சூழ் கானப்பேர் உரை காலையே. கொள்ளை விடை குலகும் கோல நறுஞ்சடகி கொத்து ஹலரும் இதழைத் தொத்தும் அதன் அருகே கொள்ளை படைத்த நகை மெல்லியலால் ஓர்வாள் மோகம் மிகுந்து இழகும் கூறு செய் பரிசும் தில்லை நகர் பொது புற்று ஆடிய சீர் நடமும் தென்மகள் மழுவும் கைமிசை கூர் எரியும் அடியார் கல்ல வடப்பரிசும் காணுவது என்று கொலோ கார்வயல் சூழ் கானப்பேர் உரை காலையே. பண்ணு தலை பயனார் பாடலும் நீழுதலும் பங்கயமாது அணையார் பத்தியும் முத்தி அடைத்து என்ன தலை பெருமான் என்று எழுவார் அவர்தம் பேசரவும் இறையாம் எந்தையும் விரவி தன்னுதலை பாடுபடுமாறு எங்கணம் என்று அயலே நையுறும் என்னை மிதித்து உய்யும் மனம் அருளும் கண்ணுதலை கனியே காண்பது என்று கொலோ கார்வயல் சூழ் கானப்பேர் உரை காலையே. மாவை உரித்து அதல் கொண்டு அங்கம் அணிந்தவனை வஞ்சர் மனத்து இறையும் நெஞ்சு அணுகாதவனை மூவர் உருத்தனதாம் மூல முதல் கருவை மூசிடு மால்விடையில் வாகனே ஆக உர பாவகம் என்று மெய்யே பற்றும் அவர்க்கு அமுதை பால் நிறு நறுநெய் தயிர் ஐந்து ஆடு பரம்பரனை காவல் எனக்கு இறை என்று எய்துவது என்று கொலோ கார்வயல் சூழ் கானப்பேர் உரை காளையே தொண்டர் தமக்கு எளிய ஜோதியை வேதியனை தூய மறைபொருளா நீதியை வார்கடல் நஞ்சு உண்டு அதனுக்கு இரவாது என்றும் இருந்தவனை ஊழி படுத்தவனொடு ஓர் அழியும் உணரா அண்டனை அண்டர் தமக்கு ஆகமநூல் ஒளியும் ஆதியை மேதகு சீர் ஓதியை வானவர்தம் கண்டனை அன்பொடு சென்று எய்துவது என்று கொலோ கார்வயல் சூழ் கானப்பேர் உரை காளையே நாதனை நாதம் மிகுந்த ஓசை அது ஆனவனை ஞான விளக்கு ஒளியா உன் உயிரை பயிரை மாதனை மேதகு தன் பக்தர் மனத்து இறையும் பற்று விடாதவனை குற்றமில் கொள்கையனை தூதனை எந்தனை ஆள் தோழனை நாயகனை தாள் மகரக் குழையும் தோடும் அணிந்த திருக்காதனை நாயடியே எய்துவது என்று கொலோ கார்வயல் சூழ் கானப்பேர் உரை காலையே கண்ணலை இன்னமூதை கார்வயல் சூழ்கான பேர் உரை காளையை ஒன் சீர் உரை தன் தமிழாள் உன்னி மனத்து அயரா உள் உருகி பரவும் ஒன் பொழில் நாவலர்கோன் ஆகிய ஆரூரன் பண்ணும் திசைக்கிழவி பத்து இவை பாடவல்லார் பத்தர் குணத்தினராய் திசையும் புகழ மன்னி இருப்பவர்கள் வானின் இருந்திடினும் மண்டல நாயகராய் வாழ்வது நிச்சயமே. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக.